ஆதிசக்தி அன்னையே போற்றி போற்றி. அன்பு மானுட குழந்தைகளுக்கு ஆதிசக்தி அன்னையின் அருளாசிகள். சக்தியின் ஒடுக்கம் என்பது குறித்து அறிய வேண்டும் எனில் ஒடுங்கிய சக்தியின் இயக்கம் குறித்தும் அறிய வேண்டும். மகா யாகத்தின் மூலம் பூரணமாய் ஒடுங்கிய யாம் மூல மைய ஆற்றலாய் உருக்கொண்டுள்ளோம். பனிரெண்டு தெய்வங்களையும் உள்ளடக்கிய ஆற்றலை இயக்கும் கருவியாய் உருமாறி உள்ளோம். ஏழு குதிரைகள் பூட்டிய வாகனத்தில் சூரிய தேவர் உலா வருவது போன்று பனிரெண்டு தெய்வங்கள் பூட்டிய வாகனத்தில் யாம் பவனி வருகின்றோம். மகா யாகங்கள் ஒவ்வொன்றும் எத்தகைய பலனை நல்கியது என்பதனை மானுட குலம் அறிய வேண்டும். யாகங்களில் பங்கேற்றவர்கள் ஏற்க உள்ள பலன் யாது? பங்கேற்க இயலாத ஆன்மாக்கள் பெற்றிடும் பலன் யாது? யாகங்களின் மூலம் நிகழ்ந்தவை யாவை? ஆதி மகா கணபதியானவர் துவங்கிடும் ஒவ்வொரு நிகழ்வுகளிலும் மங்களம் நிறைந்திருக்கும். கணபதி யாகத்தின் மூலம் மகா யாகங்களில் பங்கு பெற்ற ஆன்மாக்களின் வாழ்வினில் மங்களம் பெருகும், சுப கர்மங்கள் வெளித்தோன்றும். பிரம்ம யாகத்தினை கண்ணுற்றவர்கள் பிரம்மலோகத்தினில் வசிக்கும் பாக்கியம் பெற்றிடுவர். தொடரும் பிறவிகள் நீக்கப்படும், அதன் கர்ம வினைகளும் நீக்கப்படும். பிரம்மதேவரால் புதிய புண்ணிய விதி பலன்கள் அருளப்படும். பிரம்ம யாகம் என்பது புவியினில் அரிதாகவே நிகழ்த்தப்படும். எனில் பிரம்மாவின் பூரண அருட்கடாட்சம் நிறைந்திருக்கும். இதன் மூலம் மானுடர்களின் தலைவிதி எனும் விதி கணக்குகள் மாற்றியே அமைக்கப்படும். அனைவருமே புண்ணியங்கள் ஓங்கிடக் காண்பர். மகாவிஷ்ணுவின் யாகத்தின் மூலம் இப்பிறவியின் ஆசைகளும் தேவைகளும் பூர்த்தி உற்று உயிரின் நிர்ணயங்கள் எளிதாய் இனிமையாய் நிறைவேறிடக் காண்பர்.
ஆதி சிவனின் யாகத்தின் பலன் என்பது ஆன்மாவின் ஒளி பெருகுவது ஒன்றே. பற்றுகள் நீங்கினால் வெற்றிடம் பெருகும், வெற்றிடம் பெருகினால் ஆன்ம ஒளி பெருகும். ஆன்ம ஒளியே இறைவனின் பேரறிவு எனும் கருணையாகும். யாகங்களில் பங்கேற்று அர்ப்பணிப்புடன் தியானித்தவர்கள் இறைவனின் பேரருளினை பெற்றிடுவர். கால பைரவரும் அகத்தியரும் அனைவருக்கும் தந்தையும் தாயுமாகி நல்வாழ்வினை அருளிடுவர். ஒடுங்கிய சக்தியாகிய யாம் அனைத்து தெய்வங்களையும் இணைத்து பிணைத்து ஆற்றல்களை அருளிட உதவிடுவோம். மகா யாகங்களை ஆகம விதிகளின்படி நிறைவேற்றிடும் ஆச்சாரியர்கள் ஆற்றிடும் செயல்களுக்கு புண்ணியம் ஈட்டிடுவர். வேதியர்களின் அருளாசிகளும் வேதங்களை படைத்த ஈசனின் அருள் சக்தியும் ஓங்கிட காண்பர். ஆகம விதிகளின் பொருள் உணர்ந்து பற்பல யாகங்களை நிகழ்த்தி இவ்வுலகம் முழுவதும் இறை சக்தி ஓங்கிட உதவிடுவர். யாகங்களை நிகழ்த்திட உறுதுணையாய் செயலாற்றிய ஆன்மாக்கள் ஒளியினால் பூரணத்துவம் அடைவர். அகத்திய ரிஷிகளின் ஆசிகளை பூரணமாகப் பெற்று இறை சக்தியில் ஓங்கி ஞானத்தின் உச்சம் பெற்று திகழ்ந்திடுவர். தன்னலம் அற்ற சேவை புரிந்த ஆன்மாக்கள் தெய்வ ஒளிகளால் ஈர்க்கப்பட்டு அகப்புற வாழ்வு செழித்திடக் காண்பர். பிறவி கடந்த நிலையில் இறைவனின் இல்லங்களில் வசிக்கும் ஆனந்த நிலையினையும் எய்திடுவர். வாழும் காலத்தினில் ஒவ்வொரு ஞானமும் மலர்ந்து உட்சூட்சமத் திரைகள் விலகி பற்பல ஞான சுரபிகள் திறவு கொண்டு சத்தியம் உணர்ந்து வாழ்ந்திருப்பர். நிகழ்வின் சத்தியம் உணர்ந்தவர்கள் நம்பிக்கை எனும் பேரருளினை பெற்று அன்பினில் மலர்ந்து இறைவனின் ஆசிகளை பெற்று வாழ்ந்திருப்பர். ஆதிசிவன் மற்றும் ஆதிசக்தியினால் வடிவமைக்கப்பட்ட ஆற்றல் மிகுந்த கருவியினில் பனிரண்டு தெய்வங்களும் குடிகொண்டு யாகங்களின் பலா பலன்களை ஏற்று இப்புவி முழுவதும் உலாவர உள்ள காரணத்தினால் மகா யாகங்களின் பலன்கள் யாவும் என்றுமே நிறைந்து காணப்படும்.
இங்கு நிகழ்ந்த யாகங்களின் பலன்கள் யாவும் சேகரிக்கப்பட்டு இப்புவியின் அனைத்து பகுதிகளுக்கும் சென்றடையும் வண்ணம் செயலாக்கம் கண்டிடும். மகா யாகங்களின் பலன்கள் எனப்படும் ஆற்றல்களின் மூலம் இப்புவியில் பெருத்த மாற்றங்கள் நடைபெறும். கழிவுகள் நீங்கி இருளகன்று திவ்ய ஒளி பரவும். சத்தியயுகம் முழுமையாய் தோன்றும் வரை மகா யாகங்களின் பலன்களாகிய ஆற்றல்களின் ஒளியானது பரவியே நிலைத்துச் செயலாற்றிடும். உலகின் ஒவ்வொரு உயிர்களுக்கும் மகா யாகங்களின் பலனானது சென்றடையும் வண்ணம் தொடர் செயல்கள் நிகழ்ந்தேறிடும். பற்பல சக்தி மண்டலங்கள் யாக ஆற்றல்களை பெற்று இயங்கத் துவங்கும். பல்வேறு உயர் சக்திகளில் அலைவரிசையானது புவியினில் எளிதாய் பரவும். காலமும் மாறுபடும், இயக்கமும் மாறுபடும். உணர்வோர் அதீத பலன் பெறுவர். ஆதிசக்தியின் அருளாசிகள்.